ஜப்பான் கடலில் சீனாவும் ரஷ்யாவும் கூட்டு இராணுவ பயிற்சிகளைத் தொடங்குகின்றன. சீனாவும் ரஷ்யாவும் ஜப்பான் கடலில் கூட்டு கடற்படை பயிற்சிகளைத் தொடங்கியுள்ளன, ஏனெனில் அவை தங்கள் கூட்டாண்மையை வலுப்படுத்தவும் அமெரிக்கா தலைமையிலான உலகளாவிய ஒழுங்காக அவர்கள் கருதுவதை எதிர் சமநிலைப்படுத்தவும் முயல்கின்றன. மாஸ்கோவின் உக்ரைன் படையெடுப்பு தொடர்பாக மேற்கத்திய தடைகளை எதிர்கொள்வதில் சீனா ரஷ்யாவிற்கு பொருளாதார உயிர்நாடியாக இருப்பதன் மூலம் சீன மற்றும் ரஷ்ய அரசாங்கங்கள் சமீபத்திய ஆண்டுகளில் தங்கள் உறவுகளை ஆழப்படுத்தியுள்ளன. கூட்டு கடல் மைனஸ் இருபது இருபத்தைந்து பயிற்சிகள் ரஷ்ய துறைமுகமான விளாடிவோஸ்டாக் அருகே உள்ள நீரில் தொடங்கி மூன்று நாட்கள் நீடிக்கும் என்று சீனாவின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இரு தரப்பினரும் நீர்மூழ்கிக் கப்பல் மீட்பு, கூட்டு நீர்மூழ்கிக் கப்பல் எதிர்ப்பு, வான் பாதுகாப்பு மற்றும் ஏவுகணை எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் கடல்சார் போர் ஆகியவற்றை நடத்துவார்கள்.
வழிகாட்டப்பட்ட ஏவுகணை அழிப்பான்களான ஷாவோக்சிங் மற்றும் உரும்கி உட்பட நான்கு சீன கப்பல்கள் ரஷ்ய கப்பல்களுடன் சேர்ந்து பயிற்சிகளில் பங்கேற்கின்றன என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு ரஷ்யாவின் சோச்சியில் உள்ள எண்ணெய் கிடங்கில் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் தீப்பிடித்தது. இரண்டாயிரத்து பதினான்கு குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளை நடத்திய தென்மேற்கு ரஷ்ய ரிசார்ட்டான சோச்சியில் உள்ள எண்ணெய் கிடங்கில் இரவு முழுவதும் உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல் தீப்பிடித்தது என்று உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மத்திய ரஷ்யாவில் உள்ள ரியாசான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை தாக்கியதாக உக்ரைனின் இராணுவம் கூறிய ஒரு நாளுக்குப் பிறகு இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இதனால் தீ விபத்து ஏற்பட்டது. பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் ரஷ்யா தனது போரை தொடங்கியதிலிருந்து உக்ரைன் தனது சொந்த பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு உள்கட்டமைப்பை தொடர்ந்து தாக்கி வருகிறது.
நேற்று இரவு சோச்சி கியேவ் ஆட்சியால் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளானது என்று ரஷ்யாவின் கிராஸ்னோடர் பிராந்திய ஆளுநர் வெனியமின் கோன்ட்ராடிவ் ஞாயிற்றுக்கிழமை டெலிகிராம் செய்தி பயன்பாட்டில் தெரிவித்தார். ஜப்பானில் ஒரு மேன்ஹோலில் விழுந்து நான்கு தொழிலாளர்கள் இறந்தனர். டோக்கியோவிற்கு அருகிலுள்ள மேன்ஹோலில் விழுந்து நான்கு தொழிலாளர்கள் ஜப்பானில் கழிவுநீர் குழாய்களை ஆய்வு செய்தபோது இறந்ததாக பொது ஒளிபரப்பாளர் என்எச்கே காவல்துறையை மேற்கோள் காட்டித் தெரிவித்துள்ளது. ஜப்பானிய தலைநகரின் வடக்கே உள்ள சைட்டாமா மாகாணத்தில் உள்ள கியோடா நகரில் இந்த சம்பவம் சனிக்கிழமை நடந்ததாக என்எச்கே ஞாயிற்றுக்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளது. ஐம்பது வயதுடைய நான்கு பேரும் மற்ற சக ஊழியர்களும் கழிவுநீர் குழாயை ஆய்வு செய்து கொண்டிருந்தனர். ஜனவரி மாதம் ஒரு பெரிய சாலை பள்ளத்திற்குப் பிறகு மத்திய அரசு நகராட்சிகள் மேற்கொள்ள உத்தரவிட்ட கழிவுநீர் குழாய்களை தொழிலாளர்கள் அவசரமாக ஆய்வு செய்து வருவதாக நகர அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆய்வின் போது தொழிலாளர்களில் ஒருவர் கீழே விழுந்ததாக ஏஎச்ஏ கூறியதாக போலீசார் மேற்கோள் காட்டினர்.
அவரை காப்பாற்ற முயன்ற அவரது சக ஊழியர்கள் மூன்று பேர் பின்தொடர்ந்தனர்.
அகற்றுவதில் அரசியல் அழுத்தத்தை அமெரிக்க அருங்காட்சியகம் மறுக்கிறது. வாஷிங்டன் டிடோட் சிடோட் இல் உள்ள அமெரிக்க வரலாற்று தேசிய அருங்காட்சியகத்தை நடத்தும் ஸ்மித்சோனியன் நிறுவனம் தோற்றம், இருப்பிடம், காலவரிசை மற்றும் ஒட்டுமொத்த விளக்கக் காட்சி ஆகியவற்றில் அருங்காட்சியகத்தின் தரநிலைகளை பூர்த்தி செய்ய தவறியதற்காக தற்காலிக பதாகையை அகற்றியதாக சனிக்கிழமை கூறியது. இது கண்காட்சியில் உள்ள மற்ற பிரிவுகளுடன் ஒத்துப்போகவில்லை, மேலும் அதன் பெட்டியின் உள்ளே இருக்கும் பொருட்களின் பார்வையை தடுத்தது. இந்த காரணங்களுக்காக நாங்கள் பதாகையை அகற்றினோம் என்று அந்த நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எந்த நிர்வாகமோ அல்லது பிற அரசு அதிகாரிகளோ கண்காட்சியில் இருந்து உள்ளடக்கத்தை அகற்றுமாறு எங்களிடம் கேட்கவில்லை. டோட் ஜூலையில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல்கள் மிக உயர்ந்த நிலையை எட்டின. ஜூலையில் ரஷ்யா உக்ரைன் மீது ஆறாயிரம்க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வீசியது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அதன் முழு அளவிலான படையெடுப்பைத் தொடங்கியதிலிருந்து வேறு எந்த மாதத்தையும் விட இது அதிகம் என்று ஏ பி செய்தி நிறுவனம் மற்றும் கீவ் இண்டிபெண்டன்ட் செய்தி வெளியிட்டுள்ளன. ட்ரோன் தாக்குதல்கள் டஜன் கணக்கான மக்களைக் கொன்றன, மேலும் பலரை காயப்படுத்தின. பல வீடுகள், ஒரு மழலையர் பள்ளி மற்றும் ஒரு ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட பொதுமக்கள் இலக்குகளையும் அவை சேதப்படுத்தின. இஸ்ரேலிய படைகள் விடியற்காலையிலிருந்து காசாவில் அறுபத்திரண்டு பாலஸ்தீனியர்களை கொன்றதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். சனிக்கிழமை விடியற்காலையில் இருந்து காசாவில் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் அறுபத்திரண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலோர் உதவி கோருபவர்கள் என்று முற்றுகையிடப்பட்ட பகுதியில் உள்ள மருத்துவமனை வட்டாரங்கள் அல் ஜசீராவிடம் தெரிவித்துள்ளன. சர்ச்சைக்குரிய அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளை ஜிஎச்ஏ ஆல் இயக்கப்படும் விநியோக தளங்களில் உதவி தேடும் முப்பத்தெட்டு பாலஸ்தீனியர்கள் இறந்தவர்களின் எண்ணிக்கையில் அடங்கும். பாலஸ்தீனியர்கள் மனிதாபிமான உதவிகளை அதிக அளவில் பெற அனுமதிக்க சில பகுதிகளில் சண்டையில் தந்திரோபாய இடைநிறுத்தங்களை செயல்படுத்தத் தொடங்குவதாக இஸ்ரேல் கடந்த வாரம் அறிவித்த போதிலும் ஜிஎச்ஏ இயக்கப்படும் தளங்களுக்கு அருகில் பதிவான சமீபத்திய கொலைகள் இவை. ஜூலை இருபத்தேழு அன்று இராணுவ நடவடிக்கைகளில் தினசரி இடைநிறுத்தங்களை தொடங்குவதாக இஸ்ரேல் அறிவித்தது. இருப்பினும் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் மட்டும் நூற்று ஐந்து பாலஸ்தீனியர்கள் உணவு தேடும் போது கொல்லப்பட்டதாக ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் உள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. அமெரிக்க செனட் முன்னாள் பாக்ஸ் நியூஸ் தொகுப்பாளினி பிர்ரோவை டிசியின் உயர் வழக்கறிஞராக உறுதிப்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் சர்ச்சைக்குரிய முதல் தேர்வாளரான பழமைவாத ஆர்வலர் எட்வர்ட் மார்டின் ஜூனியரை வாபஸ் பெற்றதை அடுத்து நாட்டின் தலைநகரான வாஷிங்டன் டிசியில் உயர் கூட்டாட்சி வழக்கறிஞராக முன்னாள் ஃபாக்ஸ் நியூஸ் தொலைக்காட்சி ஆளுமை ஜீனைன் பிர்ரோவை அமெரிக்க செனட் உறுதி செய்துள்ளது. முன்னாள் மாவட்ட வழக்கறிஞரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீதிபதியுமான பிர்ரோ சனிக்கிழமை எண்பது முதல் நாற்பத்தைந்து வரை வாக்குகளுடன் உறுதிப்படுத்தப்பட்டார்.